என்னது, நம்ம இந்தியா இன்னும் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு பும்ராவும் Kuldeep Yadav தான் காரணமா? ஆமாங்க, இப்ப அப்படிதாங்க நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வந்து பிப்ரவரி 19ஆம் தேதி வந்து நடக்க போகுது. ஜனவரி 12ஆம் தேதிக்குள்ள நீங்க உங்களோட ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லி ஐசிசி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா எல்லா டீமும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம இந்தியா மட்டும் இன்னும் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணவே இல்லைங்க. நம்ம வந்து ஐசிசி கிட்ட கொஞ்சம் டைம் வந்து கேட்டிருந்தோம். சரி கொஞ்ச நாள்ல வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க அனௌன்ஸ் பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா இன்னுமே நம்ம இந்தியா வந்து ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணாம இருக்காங்க. எதுக்கு தான்ப்பா இந்தியா ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணல அப்படின்னு எல்லா ரசிகர்களுமே கேள்வி எழுப்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த ஒரு கேள்விக்கு விடை தெரிகிற மாதிரி தான் ஒரு நியூஸ் வந்திருக்குங்க. என்ன வந்து சொல்றாங்க அப்படின்னா, இப்ப இந்தியா இன்னுமே ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு பும்ராவும் Kuldeep Yadav தான் காரணம். இவங்களோட ஃபிட்னஸை வந்து பார்த்துட்டு தான் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணணும்னு பிசிசிஐ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி பும்ரா வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி விளையாடுவாரா இல்லையா அப்படின்ற சந்தேகம் வந்து இருக்கு. இப்படி இருக்கும்போது குல்தீப் யாதவுக்கும் போன நியூசிலாந்துக்கு எதிரான சீரீஸ்ல வந்து விளையாடும் போது அவருக்கு வந்து இன்ஜுரி ஏற்பட்டுச்சு இல்லையா, அதனால அவரோட ஃபிட்னஸை பொறுத்து தான் அவரும் ஸ்குவாட்ல இடம் பெறுவாரு. இவங்க ரெண்டு பேரோட ஃபிட்னஸ் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் இவங்க ரெண்டு பேரோட பேரும் வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஸ்குவாட்ல இடம் பெறும்னு இப்ப இது மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்ப இதை வந்து பார்க்கும்போது தான் என்னப்பா இவங்க ரெண்டு பேருமே இம்பார்ட்டன்ட் பவுலர்ஸு, இவங்க ரெண்டு பேருமே ஸ்குவாட்ல இருந்தாதான் நம்ம இந்தியன் cricket டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பலமா வந்திருக்கும். இப்படி இருக்கும்போது இவங்களோட ஃபிட்னஸை பொறுத்து தான் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லி இப்படி குண்டை தூக்கி போடுறீங்களேன்னு கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன தோணுது அப்படின்னா, Kuldeep Yadav எப்படி வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஸ்குவாட்ல இடம் பெற்றுவார் அப்படின்னு தாங்க வந்து தோணுது. இது மட்டும் இல்லாம அவர் இங்கிலாந்துக்கு எதிரான ஓடிஐ ஸ்குவாட்லேயே வந்து அவர் இடம் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா Kuldeep Yadav மட்டும் இடம் பெற்றா பத்தாதுங்க, நமக்கு வந்து பும்ராவும் ஸ்குவாட்ல வந்து இடம் பெறணும். ஏன்னா பும்ரா வந்து என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாருன்னு தெரியும். பும்ரா, Kuldeep Yadav, சமி இவங்க மூணு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியாவை அசைக்கவே முடியாது. ஏன்னா இவங்க மூணு பேருமே என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு நம்ம லாஸ்ட் ஓடிஐ வேர்ல்டு கப்லேயே வந்து பார்த்தோம். அதனால எப்படியாவது இந்த மூணு பேருமே சாம்பியன்ஸ் ட்ரோஃபில இடம் பெறணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்குங்க. ஆனா இப்ப இன்னும் ஒரு சில நியூஸ் என்ன வந்துட்டு இருக்கு அப்படின்னா, பும்ரா வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஃபுல்லாலாம் விளையாடாம இருக்க மாட்டார்ப்பா. அவர் அப்படியே வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஸ்கிப் பண்ணா கூட குரூப் லெவல் ஸ்டேஜஸ் மேட்சஸை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பும்ரா வருவாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. அந்த மாதிரி ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பும்ரா வந்து ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ்ல இல்ல அப்படின்னா நம்ம எப்படியாவது ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ் வந்து விளையாண்டு செமிஃபைனலுக்கு வந்து போயிடணுங்க. ஏன்னா நம்மளோட குரூப்ல வந்து பாகிஸ்தான், பங்களாதேஷ், நியூசிலாந்து இந்த மூணு டீம் வந்து இருக்காங்க. இதுல வந்து பாகிஸ்தான், பங்களாதேஷ் ரெண்டு டீம் கூட வின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து செமிஃபைனலுக்கு வந்து போயிடலாம். அதனால பாகிஸ்தானுக்கு எதிரான மேட்ச்ல பும்ரா இல்லைன்னா கூட பரவாயில்ல, எப்படியாவது நம்ம நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வின் பண்ணிடணும், அப்பதான் நம்ம செமிஃபைனலுக்கு போக முடியும் அப்படின்னு இது மாதிரி ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு என்ன தோணுதுன்னா, எதுக்கு வம்பு, நமக்கு எல்லா மேட்ச்லயுமே நமக்கு பும்ரா இருந்துக்கிட்டா எந்த பிரச்சனையுமே இல்லை, ஈஸியா வந்து நம்ம இந்தியன் cricket டீம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துடலாம். பார்க்கலாம் சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாட்ல எந்தெந்த பிளேயர்ஸ் இடம் பிடிக்கிறாங்க, என்ன வந்து நடக்குது அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.